நாம் பாசத்தின் நினைவு கொண்டு வளர்த்தாலும் சிறிதளவு குறைபாடுகள் செய்யப்படும் போது வெறுத்து பேசுமையானால் வெறுப்பின் உணர்வுகள் பதிவாகிவிட்டால் நல்லது எது செய்திருந்தாலும் இந்த வெறுப்பின் உணர்விலே முன்னே இருந்து தாய் தந்தை சொல்லை வெறுக்கும் நிலை வருகின்றது. ஆக நம்மை அறியாமல் ஒருவரம் வெறுத்து விட்டால் இப்படி செய்கிறான் என்ற வெறுப்பு நலைகள் நமக்கு கூர்ந்து எடுத்துக்கொண்டு அவர்களை நினைக்கும் வரை வெறுப்பு நலைகள் நம் புலனறிவிலே படும். நாம் சொல்லுக்குள்ளும் இது கலந்து வரும். நம் குழந்தைகள் நாம் சொல்லை சொல்லும் போது வெறுக்கும் நிலை வரும். ஆக நான் இதை வளர்த்தேன், இப்படி செய்கின்றானே என்று உணர்ச்சியின் தன்மையை அதிகமாக கூட்டி இருவரின் பிரிவின் தன்மை வருகின்றதே தவிர நமக்குள் இணைத்து செயல்படும் சக்திகள் இழக்கப்படுகின்றன. ஆகவேதான் இது கந்த புராணத்திலே அன்று சொன்னது, பேரண்டமும் பெருவுலகமும் அன்னை தந்தைதான். அதை நீ வேறு உலகம் சுத்த வேண்டியதை அன்னை தந்தையுடைய சுழற்சி அவருடைய என்ன வலைகளுக்குள் நீ சுழன்று வந்தால் அதனின் நிலைகள் நீ கனியாகவாய் என்ற நிலையைத்தான் இந்த கனியை பெறும் தகுதியை அந்த நாரதன் அந்த கந்த புராணத்திலே கையில கொடுத்து, நீ வேறெந்த உலகம் அல்ல, யார் கொடுத்தது? நாரதன். அந்த நாரதன் யார் ஏனென்றால் மனிதனாகி தன் உணவின் தன் உயிராத்மா ஒளியா மாற்றி சப்தரிஷி மண்டலமாகி அதிலிருந்து வெளிவரும் மூச்சலைகள், நாம் பேசும் இந்த உணர்வின் அலைகள் தான் அந்த வளர்ந்து கொண்ட அணுதான் நாரதன். அந்த நாரதன் சொல்லுகின்றான் கனி கொண்ட நிலையை அந்த கனியான அருவித்தை தான் அந்த நாரதன் தான் இந்த கனி என்ற நிலையை சுட்டி காட்டுவதற்கு அவர்கள் சென்ற வழியில் செல்ல வேண்டும் என்றால் இந்த அன்னை தந்தையின் சொல்லின் சுழற்சிக்குள் நின்று ஒருங்கிணைந்து அவர்கள் உயர வேண்டும் என்று உணர்வை கொண்டு நாம் இருந்து அதை சுழன்று வந்தால் இந்த உணர்வின் கனியின் தன்மை நீ பெறுகின்றாய். அதை எப்படி அதை கனி நிலைகளே இப்ப நான் சொன்ன நிலைகள் கொண்டு நீ விண்ணை ஏவும் முறை என்று அந்த கந்த புராணத்திலே காட்டப்பட்டது. ஆகவே இது நாம் பருகும் நிலையை, நாம் மெய்வொழியின் உணர்வை நாம் சரியான நிலைகள் பெறுவதற்கு அந்த மெய்ஞானிகள் காட்டிய அருள் வழிப்படி இந்த வாரத்தில் ஒரு நாள் நாம் அன்னை தந்தையுடைய உயிராத்மா, அதாவது மூதாதையர்களான குல தெய்வங்களை நாம் பின் செலுத்த வேண்டும். அதே போன்று இன்று நாம் பழக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அந்த வாரத்தில் ஒரு நாளாவது கூட்டு குடும்ப தியானங்கள் இருந்து அந்த குழந்தைகளை நாம பழக்கி அதை பழக்கும் அந்த நிலைகள் வரப்போகும்போதுதான் அந்த நாம் அந்த ஒரே தொடர்பு நிலைகள் வருகின்றது. இப்ப நாம குழந்தைகளை வளர்க்கிறோம், எல்லாம் போறோம். அவன் குழந்தை சொன்னபடி கேட்கலன்னு நினைக்கிறோம். இவனுக்கு நல்ல நேரம் இருக்குதா கெட்ட நேரம் இருக்குதான்னு ஜாதகக்காரன் போய் கேட்டோம். அவன் கெட்ட நேரம் இருக்குதுன்ட்டு யாகத்தை நீ போட்டு இது வளர்த்தா சரியா போகணும், அங்க காசு கொடுத்து அவங்க கிட்ட செலவழிச்சாச்சுன்னா சரியா போகுங்கிறான். அது எப்படி சரியா போகும்? நாம பையன் சொன்னபடி கேட்கல அப்படின்னு சொல்லி சொன்னா ஜாதகக்காரனுக்கு ஓடி போய் கேட்டு இது நல்ல நேரம் இருக்குது, அவன் காலம் இப்ப சொன்னபடி கேட்கலையேன்னு அதை எண்ணும் போது ஜாதகக்காரன் சொன்ன கெட்டதை எடுத்துக்கிறோம். அவனுக்கு கெட்ட நேரம் இருக்குது, கெட்ட நேரம் இருக்குதுன்னு அவனுக்கு நல்ல புத்தி சொல்றது போது கெட்ட நேரம் இருக்குது, கெட்ட நேரம் சொன்னதைத்தான் அவன் உடலை நாம் பதிவு செய்கிறோமே தவிர நல்லதை நினைத்து செய்வதற்கு இல்லை.
இப்ப ஜாதகத்தை பார்த்துதான் அவன் எல்லாம் செய்யறோம். அவன் ஜாதகம் கெட்டதுன்னு சொல்லிவிட்டால் அது வேகமா பதிந்துவிடுது. நல்லதாகும் சொன்னா நடப்பதில்லை. விஷம் வேகமாக வேலை செய்யும். நல்லதாக வேண்டும் என்றால் அது திரும்ப திரும்ப நல்லதை இவர்கிட்ட எங்கே என்று இருக்குது. அவன் சொன்னது நல்லது நடக்காது, ஆனா கெட்டது அனைத்து ஜாதகாரன் சொன்னது நடந்துருச்சுங்கிற நிலையில் தான் நாம் சொல்றோம். ஆக இந்த குழந்தை பிறந்திருக்கின்றான், அதனால தாய்க்கு ஆகாது என்று ஒரு ஜாதகம் சொல்வான். அந்த ஜாதகத்தில் இத்தனாவது மாசம் வரப்போகும்போது அது ஜாதகத்தில் இந்த தாய்க்கு ஆகாதுன்னு சொல்லியாச்சுன்னா அது ஆரம்பத்துல இருந்து அந்த வித்தை விதைய வச்சிடறான். அது கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி அந்த வயசு வரலையும் இந்த ஜாதகாரன் சொன்னா ஜாதகாரன் சொன்னான்னு அந்த நினைவு கொண்டு வரும்போது காத்துல இருந்து சுவாசிச்சு சுவாசிச்சு அந்த நோயை நமக்கு வழி ஜாதகாரன் சொன்னான்னு சரியா போச்சு. அவன் சொன்ன நேரத்துல வந்துச்சு ஜாதகம் பொய்யா அப்படின்னு தான் நாம சொல்றோம். அவன் சொன்னதை விளைய வைக்கிறோம். அது விளைவிங்கிறப்போ ஜாதகாரன் சொன்னது மெய்யாகி போச்சு. ஆனா அவன் கடவுளாகின்றான். இது நான் நல்லா கவனிச்சுக்கணும். ஜாதகமும் மனிதனுக்கு ஜாதகம் அல்ல, ஜாதகம் இல்லை. செடிக்கு உண்டு ஜாதகம், சூரியனுக்கு உண்டு ஜாதகம், பூமிக்கு உண்டு ஜாதகம், மற்ற அனைத்துக்கும் இன்னென்ன நிலைகள் உருகிறது என்று அதை நினைத்து எடுக்க முடியாது. மனிதனோ தான் நின்று கெட்டது என்றால் கெட்டதை நீக்கிவிட்டு நல்லதை செய்யும் நிலைகள் உண்டு. இப்ப நாம் சாப்பிடும் ஆகாரம் எத்தகைய நல்ல வாசனை கொண்டிருந்தாலும் அதற்குள் மறைந்திருக்கக்கூடிய விஷத்தை மலமாக மாற்றிவிட்டு நல்ல உடலாக மாற்றி நம் உடலிருந்து வரக்கூடிய ஆறாவது அறிவு நாம் சுவாசித்தோமானால் செடிகள் இருக்கக்கூடிய காரலை நீக்கி அது சுவைமிக்கதாக சமைச்சு சாப்பிடும். கர்ணக்கிழங்கு விஷமாக இருக்கின்றது, அதை முழுமையாக சாப்பிட்டால் ஆளை கொன்றுவிடும். ஆனால் முழுமையின் வேகத்தை குறைத்துவிட்டு அதை சுவைமிக்கதாக ஆக்கி அந்த விஷத்தின் ஆற்றல் கொண்டு எனக்கு துன்புறுத்தும் மற்ற அணுக்களின் தன்மை மிக மாய்த்து அதனின் நிலையின் நன்மையை செய்யக்கூடிய பக்குவத்துக்கு கருணக்கிழங்கு வாங்கி சாப்பிடும். மூல வியாதி வந்துச்சுன்னா கருணக்கிழங்குலேயே இதை சாப்பிடுன்னு சொல்றோம். ஆனால் தனிச்சு சாப்பிட்டால் கொண்டு போடும். இதே போல மனிதன் வாழ்க்கையில வரக்கூடிய துன்பத்தினுடைய நிலைகளை நீக்கி பழகுவது யார்? அந்த சப்த ரிஷி. அவர்கள் உடலை விளைவித்து தீமையை மாற்றி உணர்வு என்ன அலைகளை அவர் விளைவித்தார். நாம் மனிதர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் துன்பத்தை அனுபவித்து எனக்கு இப்படி வந்ததே என்று எல்லா தெய்வத்தையும் வணங்குறோம். நான் உன்னை வணங்கினேனே, எனக்கு இப்படி துன்பம் வருகின்றதே தெய்வமே. நாம் எந்தெந்த தெய்வத்தை நாம் வணங்கினோமோ அந்த நல்லத குணத்தை எண்ணாதபடி அந்த தெய்வத்தை ஒரு நல்ல பாலை விஷத்தை ஊற்றி குடித்தது மாதிரி. அதே சமயம் ஆத்திரம் வந்துருச்சுன்னா ஒன்னைதான் நான் வணங்கி சொன்ன என்னை இப்படி பரிசோதிக்கிறே இந்த ஆத்திரம். ஆக அந்த நல்ல குணத்தை என்ன காரத்தை போட்டு நாம கும்பிடுற மாதிரி. இதைத்தான் அன்று கோயிலே காட்டப்பட்டது. எதை நான் நல்ல குணத்தோட வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா கோயில்ல என்கிட்ட அது மறைஞ்சிருக்கு. ஊம் உடம்பு ஆலை.
நான் எடுத்துக்கொண்ட உணர்வு ஊனாக மாறி உடம்பாக மாறி இது ஆலயமாக மாறும். நான் எந்த குணத்தின் தன்மை எடுத்தனோ இந்த உணர்வின் சக்தி எனக்குள் தெய்வமாக இருக்கின்றது. நான் நல்லதை எண்ணி நினைவு பெறும் போது அதை போல நான் சுவாசித்து உயிரான ஈசனிடம் படும்போது அந்த மகிழ்ச்சியின் எண்ண ஒளிகளை பரப்பி நான் நல்லதை செய்யும் எண்ணம் வருகின்றது. அத்தகைய குணம் எனக்குள் நல்லதை உருவாக்கும் பக்குவமாக அந்த எண்ணமான எண்ண அலைகள் அந்த உணர்வுகள் எனக்குள் வளர்ந்தது தெய்வமாக இருக்கின்றது மனிதனுக்கு. இவை அனைத்தும் நல்ல குணங்களாக கலந்துதான் இன்று நாம் சாப்பிடும் ஆகாரத்துக்குள் விஷமான நிலைகள் இருந்தாலும் நஞ்சை மாற்றிவிட்டு உடலை நல்லதாக்கி எனக்குள் அது வரும் மனத்தின் தன்மை சுவாசித்து நல்லது செய்யும் உணர்ச்சிகளை தூண்டி செயலாக்கும் எண்ண அலைகளை நமக்குள் பரப்பிக் கொண்டிருக்கும் அந்த குணங்களைத்தான் ஒவ்வொரு குணத்தையும் தனித்து இன்னென்ன குணங்கள் இன்னென்ன செய்யும் என்றும் 1008 குணங்களாக பிரிக்கப்பட்டு 1008 ஆலயங்களாக பிரிக்கப்பட்டது. அப்ப நான் நல்லது செய்ய வேண்டும் என்று பையனுக்கு எண்ணுகின்றேன். அந்த நல்ல உணர்வுடன் போகும்போது பிறருக்கு பரிவுடன் செய்ய வேண்டும் என்று நான் போகும்போது சம்பந்தம் இல்லாத ஒரு குழந்தை கீழே விழுந்துடுறான். அந்த பாசத்தால் அவன் கீழே விழுந்த உடனே பார்த்த உடனே அவன் அலறுகின்றான். அப்ப நான் தாய் பாசமா நினைச்சு இப்படி ஆயிப்போச்சே இந்த வேதனை கொண்டு அந்த நல்ல உணர்வுடன் எண்ணும் போது நான் எந்த குணத்தை எண்ணனோ அந்த உணர்வின் சுவாசம் நினைவு அந்த அழகில் சுவாசிக்கப்பட்டு நான் செயல்படும் ஆற்றலாக இங்கே வருகின்றது. ஆனால் அவன் பட்டவுடன் அதை சுவாசிக்க நீலிப்பட்டவுடன் எனக்கு அந்த வேதனை தெரிகின்றது. அதன் வழி எனக்கு வந்ததாக கருதி அவனை காப்பாற்றுகின்றேன், அவனை காப்பாற்றி விட்டேன். ஆனால் அந்த நல்ல குணத்துக்குள் அந்த வேதனையாகி வரும்போது அதை யார் விட்ட பிள்ளையோ இப்படி ஆகி போச்சு அப்படி என்ற வேதனையும் அவனுக்கு பட்ட துடிப்பின் நிலைகளும் இந்த நல்ல குணத்துடன் கலந்து வருகின்றது. இதை இப்படியே விட்டுவிட்டால் என்ன செய்யும்? நாம் இன்று இதை செய்து விட்டோம். இதை போன்று ஏதாவது ஒரு பொருளாக ஏதாவது ஒரு இதே மாதிரி இந்த உணர்ச்சிகள் ஒரு பையன் போயிட்டு இருக்கும்போது நனவில ஏதாவது ஒரு சாமான வச்சு இப்படி அடிச்சு நேரம் வந்துட போகுது அப்படின்னு பயத்தால் அதிகமாக எடுத்துக்கொண்டிருக்கும். ஆக இந்த பய உணர்வை செய்து நாமை தடுக்கும் நிலையிலிருந்து ஒரு பய உணர்வு வந்துச்சுன்னு விழுந்துரும் விழுந்துரும் வச்சோன்னு கீழே விழுந்துரும். அது சரியான நிலைகள் செயல்படுத்த முடியாது, எந்த தொழிலும் செய்ய முடியாத நிலை உணர்வின் இயக்க நிலைகள் மாறிவிடுகின்றது. நான் நல்லதை நினைச்சு நல்லதை செய்தேன், எதை தொட்டாலும் என் காரியம் இறங்க மாட்டேங்குது. நான் நல்லதை நினைச்சு இந்த வேதனையான நிலைகள் எடுத்துக்கொண்டு இந்த உணர்வின் நிலைகள் அதிகமாகும்போது என் வட்டமாகின்றது. ஆனால் என் சொல்லுக்குள் அதை கலந்து ஒரு குழம்பை நான் சேர்த்து வைக்கும் போது அதுல காரம் நல்லா இது சமமா இருந்தா நல்லா இருக்கும். ஒரு காரம் அதிகமாயிட்டா என்ன செய்யுது? எரிச்சலாகும், எரிச்சல். ஆனால் அதே சமயம் காரல் அதிகமாக போட்டுவிட்டால் காரல் ஆகும், உப்பு அதிகமாயிட்டா எரிச்சிடும். இதை போல நாம் எடுத்துக்கொண்ட வனம் நாம் அதிகமான நிலைகளுக்கு இது முன்னணியில வந்துடும். அப்ப நான் ஏதாவது நல்ல காரியத்துக்கு நான் போறேன் என்றால் நான் ஏதாவது வாய் திறந்து பேசினால் போதும், இந்த சங்கடமான அலைகள் எனக்கு முன்னாடி இருக்கும்போது என் சொல்பட்டு அவர் செவிகளிலே படும். அந்த உணர்ச்சிகள் உந்தி அவர்கள் என்னை பார்க்கின்றார்கள். எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த சங்கட அலைகள் அவர் ஈர்ப்புக்குள் போகும். அது சுவாசித்த உடனே என்னை பார்த்தோன்னே என் சொல் மேல நம்பிக்கையில் இருப்பாங்க.
நான் இங்க எவ்வளவு இது பேசுறேன், என்னை கண்டா ஏன் இப்படி வெறுக்கிறாங்கன்னு நாம சொல்லுவோம். தப்பு பண்ணல. அப்ப இதை யார் குறைக்கிறது? இதுக்குத்தான் அங்க கோயில் கட்டி வச்சு. இந்த மாதிரி உன் நல்ல குணத்தை நீ எதனால நீ போத்த வேண்டும்? அங்க மலர வைச்சிருக்கு, நல்ல வாசனை கொண்ட பூவை போட்டு அந்த நல்ல வாசனை கொண்ட சந்தனத்தை சாமி மேல ஊத்துறாங்க. ஏன்னா நம்ம இருக்கிற அந்த குணத்துல அதை ஊத்துனாதான் அந்த வாசனை போகும். இப்ப நம்ம இருக்கிற நல்ல குணத்துல இவனை பார்த்தேன், அவன் வேதனை பற்ற எடுத்த உடனே இது மூடிடுச்சு. அது வந்து வேதனை பாலுக்குள் விஷம் பட்டால் என்ன குடிச்சாரு. நாம் நல்லதை எண்ணும் போதெல்லாம் வேதனை வந்தது. அதை துடைக்கிறதுக்கு அங்க கோயிலை கட்டி வச்சு இந்த தெய்வ குணத்தை வெளிச்சத்தை பார்க்கும்போது அங்க என்ன செய்யணும், இருட்டறைக்குள்ள சாமி மறைச்சிருக்கு இருக்குது. அப்ப நாம எதை கொண்டு பார்க்கிறோம்? தீபத்தை காட்டும் போது வெளிச்சத்தில் இருட்டுக்குள் மறைஞ்சது தெரியும். அப்போ தெரிஞ்சு செயல்படும் இந்த சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா. அவன் ஈசனிட்டு அங்க கேட்கணும். அப்ப நாம சுவாசிக்க நீங்க படுது. இவன் கீழே விழுந்தான். இது விழுந்ததை நான் சுவாசித்தவுடன் உயிரை பட்டுன்னு ஆணு எனக்கு பயமாகி அந்த வேலை தின்னு இவனை காக்க செய்யுது. ஆக அந்த ஈசனுக்குள் படும்போதுதான் அது வரும். ஆனால் அதே உணர்வு உமிழ்நீரா மாறி அந்த வேதனை என் உடலுக்குள் போகும்போது என் நல்ல குணங்கள்லாம் பதறும். அதையெல்லாம் சேர்த்து நல்ல குணங்களை தாங்கி என் உடலான சிவம் இப்படி பண்ணுதே அப்படின்னு பதட்டமாகுது. இந்த உடல் முழுதும் சிவனுக்கு பதட்டமாகுது, அந்த நல்ல குணங்களுக்கு அதுக்கும் பதட்டமாகுது. ஆனா ஈசனுக்கு வேதனையாகுது. அப்ப அதை நாம துடைக்கிறதுக்கு என்ன செய்யறது? நாம கோயிலுக்கு கொண்டு அங்க அபிஷேகம் பண்ண இங்க வந்துருமா? அதுக்குத்தான் நாம அபிஷேகம் எதை செய்ய வேண்டும்? இந்த சந்தனத்தை போல நான் மனம் பெற வேண்டும். என் பேச்சிலும் மூச்சிலும் இந்த நல்ல இனிமையான நான் சுவாசிக்க வேண்டும் ஈஸ்வரா அப்படின்னு இங்க அபிஷேகம் பண்ண வேண்டும். அதுக்கு அங்க ஊத்தி காமிக்கிறாங்க. அதை யாருமே நினைக்கிறது இல்லை. அங்க சந்தனத்தை ஊத்துவாங்க, நம்ம பையன் சொன்னபடி கேட்கலையே அப்படின்னு வருத்தமா இருப்பாங்க. அங்க சந்தனத்தை சாமிக்கு ஊத்துவாங்க, என் பையன் சொன்னபடி கேட்கலையே அப்படின்னு வருத்தமா இதை சுவாசிச்சு இங்க இருக்கிற ஆண்டவனுக்கு இதை அபிஷேகம் பண்ணுவாங்க. காசு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அங்கே கீழே போகுது. நீ அதே மாதிரி இந்த மனத்தை எடுத்து இங்கே ஊற்றி உனக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு கொடுன்னு அங்க கோயில்ல காமிச்சா அங்க யாருமே கோயிலுக்கு கும்பிடுறது இல்லை. அதான் சரணாகதி தத்துவத்தை சொல்லுவோம். கஷ்டம் நிஷ்டம் எல்லாத்தையும் சொல்லு, நீ அங்க போய் அழு, அவன் பாத்துக்குவான் போ. அதான் காசு தேங்காய் பழம் எல்லாத்தையும் வச்சு ருசியா பலாத்தை செய்து வச்சு நீ இதை சாப்பிடு, என் கஷ்டம் உனக்கு நல்லதா செய்து வச்சிருக்கேன், எனக்கு பாரு, என்னை இப்படி எல்லாம் துன்பப்படுத்துறான், நான் நல்லதை செய்த என்னை இப்படி பேசுறான், நான் நல்லது செய்தா இவன் ஏமாத்தி போனான், நல்லதாக நான் ஏமாத்தி போனேன், நீயே பார்த்துக்கிட்டு இருக்கிறியே, நீ அவங்களுக்கு சொல்லக்கூடாதான்னு இது சரணாகதி தத்துவம் அழுகுது. அப்ப இதை என்ன செய்யறோம்? வேதனை கொண்டு இங்க அபிஷேகம் பண்ண எதை சம்பாதிச்சுட்டு வர்றோம்?
எதை நீக்கிறதுக்கு அங்க கோயில் வச்சது அந்த கோயிலுக்கு போய் சுத்தப்படுத்துறதுக்கு பதிலா அசுத்தப்படுத்துறமே தவிர கோயிலுடைய மரியாதையே நமக்கு எடுத்துட்டு நமக்குள் இந்த கோயிலை சுத்தப்படுத்துறதுக்கு நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணத்தை காப்பாத்துறதுக்கு நல்ல குணத்தால் இவன் காப்பாற்ற வேண்டும் என்ன அவன் பட்ட வேதனை என் உடல்ல அந்த நல்ல குணங்களை மூடிடுச்சு, இது தொடக்கும். அப்ப இதே மாதிரி நல்ல குணங்களை காப்பாத்தி அந்த ஞானிகள் சப்தரிஷி மண்டலங்களாக அங்க இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த பவனு தியானம் பாக்குறதும் காலையில சூரியனை எண்ணி பாக்குறதும் அன்னைக்கு ஞானிகள் சொன்னாங்க. ஆக இதை என்ன செய்யறாங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறதே காயத்ரி என்பது. காயத்ரின்னா இந்த காத்துக்குள்ள அந்த ஞானிகள் பேசி இந்த உயர்ந்த சக்திகள் இருக்கு, அதை எண்ணி எடுத்து அந்த ஞானியின் அருள் சக்தியை நான் பெற வேண்டும் என்று இது பரமாத்மா இந்த பூமியில் இருப்பது. அதை எடுத்து எண்ணும் போது என் உடலுக்குள் அமைப்பா வரும். இரண்டாவது என்ன ஆத்மா, என் உடலுக்குள் இது சுவாசித்து என் உடலுக்குள் அது சேர்க்கப்படும் போது ஜீவாத்மா. இதெல்லாம் அந்த நல்ல குணங்களை விளைய வச்சு சுத்தப்படுத்தி உயிரோடு சேர்க்கப்படும் போது நல்ல உணர்வாக வரப்போகும்போது நான்காவது உயிராத்மா. இதற்கு பேர் காயத்ரியின் பேர். இந்த காயத்ரி நமக்குள் இழுத்துக்கொண்டு இந்த உடலை விளைஞ்சி அந்த உண்மையான முழு உரிமை அங்கே பெறுகின்றது. இது ஆம்பளைங்க தான் செய்யணும், பொம்பளைங்க செய்யலாமா வேண்டாமா இப்படி ஒரு கேள்வி கேட்கிறார். முதல்ல தாய்மை சக்தி தான் முதல்ல சிவமாகுது. அப்ப சிவத்திலிருந்து தான் சக்தியின் வளர்ச்சி பெறும். சக்தி இல்லையேன் சிவம் இல்லை, சிவம் இல்லையேன் சக்தி இல்லை. முதல்ல சக்தி வைத்துதான் சிவமாகுதுன்னு அன்னைக்கு சொல்லி இருக்கிறான். இன்னைக்கு சாஸ்திர சட்டங்கள் என்ன செய்யுது? பெண்கள் காயத்ரி சொல்லலாமா கூடாதா அப்படின்னு சொல்லி சொன்னா இது என்ன கேள்வி? இப்ப பெரும்பகுதியானவர்கள் பெண்கள் வந்து காயத்ரி மந்திரத்தை சொல்லக்கூடாது தப்புங்கிறார். இவங்க சொல்லிக்கொண்ட மந்திரம்னால் என்ன? அந்த ஈர்க்கினுடைய சக்தி ஞானியின் அருள் சக்தியை நாம் பெற வேண்டும் என்று எண்ணி ஈர்க்கப்படும் போது நமது ஆத்மாவாக்கி அது சிறுக சிறுக சென்று நமக்குள் ஜீவாத்மாவாக விளைந்து அந்த விளைந்த நிலைகள் உயிராத்மாவாக சேர்கின்றது. இதை போன்றுதான் அங்கே நாம் கோயிலிலே பார்க்கப்படும் போது நாம் எந்த குணத்தை இவன் காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணியதோ அந்த குணமான சக்தி எனக்குள் இருக்கின்றது. அப்போ அந்த குணத்தை நான் எண்ணும் போதுதான் இவனை காப்பாற்றினேன். ஆனால் அதே உணர்வு எனக்குள் கலந்து விடுகின்றது. அந்த குணத்துக்குள் கலந்ததை நான் தொடக்க வேண்டும். அதற்குத்தான் அங்கே காட்டியது. இங்கே என்னை அறியாமல் காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணினேன். இந்த உணர்வின் சக்தி எனக்குள் பட்டுவிட்டது. அங்கு அதை எண்ணும் போதுதான் இந்த குணத்தை நீ மீண்டும் காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த தெய்வத்தை நீ அங்கே காட்டப்பட்டிருக்க கோயில். அப்போ இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா, இதை அருளிய அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. வானத்தை நோக்கி இந்த தெய்வ குணத்தை அவர் உடலை விளைவிச்சு இன்னதுதான் என்று உண்மை அறிந்து சொன்னது அவங்க வார்த்தையில் இங்க இருக்கு. இதே மாதிரி நீ தெய்வத்தை நீ சொல்லி உனக்கு நீ இந்த மாதிரி அர்ச்சனை செய்தால் நல்லது சொல்லி போட்டு நீங்க சாதாரண மனிதன் இங்கே இருக்கிறான்.
நல்லதை சொல்லி செய்தவன் பூரா விண்ணிலே இருக்கிறான். ஆனால் நீ சாமி நீ சொல்லு அப்படின்னு சொல்லி மந்திரத்தை சொல்லி நீ இந்த மாதிரி செய்தீனால் உனக்கு நல்லதாகவும் சொல்றான். அதே மந்திரத்தை சொல்லி நாம் ஜெபிச்சு அதே நிலையில நாம் தெய்வத்தை வணங்கப்பட போகும்போது நாம் இறந்தமானால் அதே மந்திரத்தை இன்னொரு மனிதன் சொன்னான்னா அவங்கிட்ட போய் ஆட்சி படைக்கும் பொம்மையா போய் ஆடும். மந்திரத்தை சொல்ற எந்தெந்த மந்திரத்தை எங்க உடல்ல சேர்த்துக் கொள்ளணும், நான் இறந்த பிற்பாடு அதே மந்திரத்தை இன்னொரு மனிதன் சொன்னான்னா அந்த மந்திரத்துக்குள்ள நாம சிக்கப்பட்டு அவன் என்னென்ன வேலை செய்யறானோ அதுக்கு அடிமையாகும். இவங்க சொல்ற மந்திரத்துல போறோம், அவன் சொல்ற மந்திரத்துல போனா இந்த தெய்வ குணத்தை பெறணும். இதை அருளிவன் அங்கே விண்ணில இருக்கிறான். அந்த மகரிஷியின் அருள் சக்தி நான் பெற வேண்டும். அந்த மகரிஷியை உணர்த்தி இந்த அருள் சக்தியான இந்த தெய்வ நிலையை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று ஏங்கி என் உடலுக்குள் அதை செலுத்தி இந்த மலரை போல மனம் பெற வேண்டும். இந்த வாசனை என் உடலுக்குள் பெற்று என் உடலில் அந்த வாசனைகளை வேண்டும். என் சொல்லுக்குள் இந்த மனம் பெற வேண்டும். நான் சொல்வதெல்லாம் மற்றவருக்கு இனிமையா இருக்க வேண்டும். கனியை பார்க்கிற சாப்பிட்டா எப்படி இனிமையா இருக்கோ நல்லா இருக்கும்னு சொல்றோம். இந்த சொல்லை சொல்லும் போது ஒருவருடைய செவிகளில் படும் போது அவன் நல்லதை பேச வேண்டும். ஆனால் இவனை பட்டவுடனே வேதனை என்று ஆன வரும்போது இவனை பார்த்தவுடனே எனக்கு அலற ஆகின்றது. ஒருவர் மகிழ்ச்சியான சொல்லுகளை கேட்கும் போது எனக்குள் ஆனந்தத்தை தூண்டுகின்றது. இதை போல அந்த மகிழ்ச்சியான உணர்வின் தன்மை நான் பெற வேண்டும். கண்ணியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இந்த உணர்வை எனக்குள் அபிஷேகம் செய்தால் இந்த உணர்வின் தன்மை இவனை காப்பாற்றிய அந்த உணர்வின் தன்மை விஷயத்தை நீக்க அந்த ஞானின் அருள்வித்து உதவுகின்றது. இவனை காப்பாற்றினேன், அதே உணவின் தன்மை எனக்குள் நல்ல குணத்தை நிலைநிறுத்த முடிகின்றது. இப்படித்தான் ஆலயத்தில் சொன்னார்களே தவிர ஆலயத்தில் போய் உனக்கு சரணாகதி தத்துவத்தில் ஒரு துன்பத்தை எல்லாம் சொல்லி கணம் காய்கறி எல்லாத்தையும் அங்க கொண்டு வச்சு போட்டு நான் எல்லாமே செய்தேன், என் பிள்ளை இப்படி மக்கா இருக்கிறானே, உன்னை தானே நான் வேண்டினேன் என்று எதை வேண்டுகின்றோம்? நான் எல்லாருக்கும் தர்மத்தை செய்தேனே, என்னை எல்லோரும் ஏமாத்துகின்றனரே, எதை வேணுகிறோம்? ஆக நமக்குள் எந்த தீமையோ அந்த கோயிலுக்கு தீமையை தான் வளர்க்கும். நாம் இடும் முயற்சிகள் நாம் கெட்டதும் அல்லாதபடி மற்றவர்களுக்கும் அதை செய்வோம். அந்த ஆலயத்தை நம்மை புனிதப்படுத்தும் நிலைகள் கொண்டுதான் அந்த ஆலயங்கள் அங்கே உருவாக்கப்பட்டது. அதனால எந்த ஆலயத்துக்கு போனாலும் இந்த தெய்வ குணத்தை பெற வேண்டும் ஈஸ்வரா, இதையெல்லாம் அருளிய அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா, இந்த மலரை போல மனம் பெற வேண்டும், என் மூச்சாலும் பேச்சாலும் நல்ல மனங்கள் வெளிப்பட வேண்டும், பிறரை மகிழ்விக்க வேண்டும், இந்த கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் பெற வேண்டும், என் சொல்லாலே பிறர் மகிழ வேண்டும், என் செயலாலே பிறர் ஆனந்தப்பட வேண்டும். இந்த நிலை எனக்குள் அந்த மகிழ்ச்சியின் அம்சத்தால் விளைய வேண்டும் ஈஸ்வரா உள்ளுக்கு நினைச்சிட்டு அந்த கோயிலுக்குள் வரக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே இங்கு வருவோர் அனைவரும் மகிழ்ச்சியின் அம்சத்தால் நலமும் வளமும் பெற வேண்டும், என் சொல்லும் செயலும் இங்கு வருவோர் அனைவரும் மகிழ்விக்கும் என்ன அலைகளாக படர வேண்டும். இது போதும்.
இதுதான் கோயிலை தவிர நாம சொல்ற மாதிரி அங்க போய் துக்கத்தையும் துயரத்தையும் அளிக்கல. ஆக இந்த உடலான கோயிலுக்குள் இத்தனை குணங்களும் உண்டு. இப்ப நாம கோயிலுக்கு போறோம், எத்தனை பேர் போறோம்? என் பிள்ளை சொன்னபடி கேட்கல, என் வியாபாரத்துல மந்தமா இருக்கு, அவன் இப்படி செய்த உதவி செய்த இப்படி ஆகி போச்சு, என் உடல்ல மேலெல்லாம் வலிக்குது அப்படின்னு துன்பத்தை இத்தனையும் கேட்டிருக்கிறோம். அத்தனை தெய்வமும் நமக்கு இருக்கு. ஆக நாம குழம்ப வைக்கும் போது என்ன செய்யறோம்? எல்லா நிலையும் ஒன்னா காரத்தை போடுறோம், உப்பை போடுறோம், எல்லாம் போடுறோம், விஷயம் ஆகிடும். அதே போல நாம வந்தவங்களுடைய எண்ணங்கள்ல எத்தனை பேருக்கும் அந்த நிலை இருக்கு. எல்லா குணங்களும் ஒவ்வொருத்தரும் வரக்கூடிய துன்பப்படவும் எல்லாம் நல்லதாக வேண்டும் எண்ணும் போது அந்த நல்லதை உருவாக்கும் எனக்குள்ள அத்தனை குணமும் உண்டு. இது அனைத்தும் எனக்குள்ள என்ன செய்ய சமத்துவப்படும். நான் ஒவ்வொரு நேரத்துல வெறுப்பா பேசியிருப்பேன், காரமா பேசியிருப்பேன், எரிச்சலா பேசியிருப்பேன், இதெல்லாம் என்கிட்ட இருக்கு. இதையெல்லாம் எல்லாரும் நல்லா இருக்கும் எண்ணும் போது இந்த உணர்வு எல்லாமே எனக்குள் நல்லா இருக்கும். ஆக அந்த கோயிலுக்குள் வர்றவங்க எல்லாம் நல்லதாலும் எல்லாரும் என்ன இந்த மூச்சு விட்டா என்ன செய்யும்? நமக்குள் வரக்கூடிய துன்பம் நாம் பேசுறது அவங்களுக்கு துன்பத்தை போக்கும். காரம், புளிப்பு, வேதனை எத்தனை இருக்க போகும்போது ஒண்ணு சேர்த்து அந்த குழம்பு ருசியாக்குறது தான் கோயில். ஆனா எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து நம்ம உடலான கோயிலுக்குள் நம்ம சுவையான சொல்ல செய்வதுதான் கோயில். ஆக நமக்குள் இருக்கக்கூடிய அந்த தெய்வ குணத்தை சமப்படுத்துவதுதான் கோயில். ஆக நம்மளை எப்படித்தான் நம் உடலை கோயிலாக வைத்து இதனை தெய்வங்கள் எப்படி வீட்டிருக்குது, என்ன செய்யுது என்று கதையை எழுதியிருக்கிறார். அந்த கதைப்படி நாம் செய்யணும். ஆக அந்த ஞானி சொன்னபடி நாம் போனோம்னா அங்க போவோம். இவர்கள் மந்திரத்தை சொல்லி உன் தலைவலி போகும், தலைவலி விநாயகர் இங்க இருக்கிறார், அங்க நீ இந்த மந்திரத்தை சொல்லி தலைவலி இப்படி முட்டுன அப்படின்னு சொல்லி சொன்ன தலைவலி போகும் அப்படின்னு ஒரு பக்கத்துல எழுதி வச்சிருப்பாங்க. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இவன் போனவொடனே இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு என் தலைவலி போகணும் விநாயகா, தலைவலி போகணும் விநாயகர்னு முட்டுவார். இந்த முட்டி முட்டி இந்த மந்திரத்தை சொல்லி தலைவலி போயிடும். இதே போல இன்னொருத்த மந்திரத்தை சொல்றான்னா இவன் செத்த ஒரு பாடு சுருக்கமாக ஏத்துக்கிறான். தலைவலி போகணும் அப்படின்னு இந்த மந்திரத்தை சொன்னாலும் இவனுடைய ஆத்மா தலைவலி போக வைக்கும். இவன் எங்க போறான் கடைசியில விஷயமா போயிடும். அவரு இதே மந்திரத்தை சொன்னார்னா அவர் உடலையும் இது சேர்த்து இந்த மந்திரத்தையும் இங்கதான் குட்டிக்கரணம் பாஞ்சிட்டு இருக்குமே தவிர இவன் உடலை அழுக்கு மாற்ற முடியாது. ஒவ்வொரு மந்திரத்திலையும் சிக்கி எனக்கு தலைவலி போச்சு இந்த மந்திரத்தை சொல்லு, எனக்கு உடலை சீக்கு வந்து இந்த மந்திரத்தை சொல்லு உனக்கு சரியா போகும் அப்படி இந்த மந்திரத்தை சொல்லி அதை போக்குறதுக்கு வரும். இன்னைக்கு அவன் சொன்னதை நான் போக்கிட்டேன், இது நான் செத்த பிற்பாடு என்ன செய்வாங்க, அடுத்தபடி மந்திரத்தை சொன்னா ஏன் ஆத்மா அங்க போய் இன்னொருத்தன் தலைவலி போக்க வரும். ஆக நான் உடல்ல மனிதனா பிறக்கிறது பதில் என்ன செய்யறேன், இப்படி சுத்திக்கிட்டே போயிடுச்சு. ஆத்மா எல்லாம் தீர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா விஷம் சேர்த்து இந்த விஷமெல்லாம் சேர்த்து கடைசியில் என்ன செய்யுது, மிருகங்கள் எல்லாம் உடல்ல தன் விஷத்தை பூரா மாத்திடுது, தான் சாப்பிடுற ஆகாரத்தை பூரா நம் மலத்தை நல்லதா மாத்திடுது. ஆக நாம என்ன செய்யறோம், கடைசியில விஷத்தெல்லாம் உடலாக்கக்கூடிய மிருகம் எதுவோ அது உடல்ல நம்ம உயிராத்மா சிக்கி மறுபடியும் பிறப்போம்.